வா மந்தம்மா, கீழே இருக்கு.
அப்படி வர பண்ண.
இந்தா. இலை எடுப்பா, இலை எடுப்பா. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வெட்டிங் டே. இப்ப எல்லாரும் நான் நேம் சொல்றேன். இப்ப நம்ம கேக் வெட்டலாமா? வாங்க, தரப்பாயிட்டு போலாம் வாங்க. பண்ணு, குழந்தைங்களை ஓரம் போங்க. அப்பா, வாங்கம்மா. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா செந்தில்குமார் ஜெய் சுதா இன்னைக்கு வந்து கல்யாண நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு வடை பாயச சாப்பாடோட போடுறாங்க. பாத்தீங்கன்னா இன்னைக்கு 30வது வருட திருமண நாள். எல்லாருமே வந்து அவங்கள வாழ்த்துங்க, எல்லாரும் விஷ் பண்ணுங்க. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இன்னும் பல நூறாண்டு காலம் வந்து இந்த மாதிரி வந்து ஏழை எளிய மக்களுக்கு நீங்க உதவணும். உங்க கல்யாண நாள் மென்மேலும் வந்து இந்த மாதிரி பல கல்யாண நாட்களை நாங்க ஏழை எளியவர்களை சேர்ந்து கொண்டாடுறோம். பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருக்கிறீங்க. எல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கடவுள் புண்ணியத்தால இன்னைக்கு உங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாம இந்த கல்யாண நாள் மிக சிறப்பா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து அவங்களோட ஆனிவர்சரி டே அதுமா இன்னைக்கு கேக் வெட்டி ஏழை எளிய மக்களோட கொண்டாடி அன்னதானத்தை அவங்க வழங்குறாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Happy wedding day Jai Sudha அவர்களுக்கு கல்யாண நாள். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணிட்டே இருங்க.
Happy wedding day. இனிய கல்யாண நாள் வாழ்த்துக்கள். நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோடு என்னைக்கும் நல்லா இருக்கணும். இந்தாங்க உங்களோட ஆனிவர்சரி கேக். மக்களுங்க எல்லாம் சாப்பிடட்டும். இந்தாங்கம்மா, அம்மா. இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க, முடிச்சுக்கோங்க. அங்க கூட, அங்க வாங்க. நானும் சாப்பிட்டுக்கிறேன். Happy anniversary.
ఇచ్చేరా కోసి, చెప్తున్నా, ఇచ్చేయి.
இந்தாங்கப்பா. இந்தா.
ஒரு படத்தை கூட
வா, இப்படி வா, இப்படி வா.
அன்னக்குச்சி எங்க இருக்கு? அந்த அன்னக்குச்சி ஒருத்தவங்க எடுத்துட்டு வாங்க பின்னாடி. ஒருத்தவங்க சாம்பார் ஊத்துங்க, வாங்க. வாங்க, வாங்க. நீங்க ஒரு ஆள் போட்டுட்டு வாங்க.
పోసేద్దాం, మా బూ తింటాను పాపం.
சாம்பார் ஊத்துப்பா, நல்லா நிறக்க.
కాండి పైన పోడు. వద్దంటే అసలు.
అయ్యో, రాజక్క. ఓ.
శివా. ఏయ్.
வாயா, இப்படி வாயா.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
மண்ணுல இல்ல. நல்லா இருக்கு. சாம்பார் ஊத்துங்க.
నేనే కప్పు గలస్ అయితే కప్పు గలస్ ఎప్పుడు నీళ్ళు ఎత్తేసేయు.
ఏమైనా ఇంకా.
ఎర్రకాయలు. ఎర్రకాయలు.
గలాస్ తెచ్చింది మళ్ళా.
పిల్లగానికి ఏమన్నా.
సాపాడు.
இந்தப்பா.
முருங்காய்.
இந்தாம்மா, அம்மா.
ఏ కలపురా? ఏ బూలేదు పోరా, పోదాం.
ஏன்னா வேற வேறையாட்டா நீங்க தின்ன மாட்டீங்க.
பூதல் தோடால சாம்பார். வா, வா, இங்க போடு.
பாயாசம்.
ஏன்க்கா அந்த பக்கம் பாதி பேர் உருளைக்கிழங்கு வைக்கல?
நீங்க தான் வைக்கல.
யார் வைக்கல? இதோ இவன் தான் பாதியில தாவி
ஏ, பாயசம், பாயசம்.
సంగీత, సంగీత, గలస్ ఉడతరే, సిరిగి, గలస్ ఇరిగిపోయింది. బెండిరా, బెండిరా. బెండి ఎత్తుకురా.
இல்ல, பாதி பேர் சாப்பிடல. இந்தாங்க, இந்தாங்க, அப்பளம், அப்பளம். அப்பளம் எடுத்துட்டு போப்பா, இந்தாப்பா. அங்க இருக்கு பாரு அப்பளம். எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய் வை. இந்தாப்பா. இந்தாயா. அம்மா, அப்பளம். அம்மா, அப்பளம் பாக்கெட் இருக்கு. அப்பளம் எடுத்துட்டு வாங்க. அப்பளம் இருக்கு பாரு, எடுத்துட்டு வா பாக்கெட்ல.
எனக்கு.
எல்லாருக்கும் போதுமாப்பா? போதுமா, வேணுமா? எல்லாம் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? சாப்பிடுக்கா? அப்படியே இங்க வா.
வெங்கடேஷ் டேய்.
அப்பா, எல்லாரும் எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்காம்மா? சாப்பிடு, சாப்பிடு. அப்படியே காட்டுறேன். இங்க எண்ணெய் இருந்து காட்டுறேன். எல்லாம் சாப்பிடுங்கம்மா. கட் பண்ணு. எல்லாரும் சாப்பாடு எப்படிம்மா இருந்தது? நல்லா இருந்ததா? சிங்கப்பூர்ல இருந்து செந்தில்குமார் ஜெய் சுதா வந்து இன்னைக்கு உங்களுக்கு அன்னதானம் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் நான் இன்னைக்கு விருந்து எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? இன்னைக்கு அவங்க நோய் நொடி இல்லாம இந்த ஞாயிற்றுக்கிழமை அதுமா எல்லாரையும் வாழ்த்துங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. ஓகே, எல்லாம் நல்லா நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா? என் யூடியூப்ல இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற செந்தில்குமார் ஜெய் சுதா அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து கல்யாண நாள் அதுவுமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-90 பேர் வந்து சாப்பிட்டுருப்பாங்க. அவங்களுடைய கல்யாண நாள் அதுவுமா விருந்து வச்சிருக்காங்க. அவங்க நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட என்றும் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். இன்னைக்கு போல என்னைக்கும் இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நீங்க அன்னதானம் பண்ணணும்னு ஒரு சின்ன கோரிக்கை. பாத்தீங்கன்னா தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்தை வந்து சிறப்பா செஞ்சு கொடுத்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. உண்மையிலேயே சொல்ல போகணும்னா இந்த அன்னதானம் வந்து வாழ்க்கையில எவ்வளவோ கொடுத்தாலும் வேணான்ற ஒரு சொல்லக்கூடிய பொருள் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு மட்டும்தான். அதனால நம்ம வாழ்க்கையில நிறைய பொருள் நமக்கு நகை, பணம், துணிமணி இன்னைக்கெல்லாம் வாங்கிட்டு இருப்போம். ஆனா போதும்னு சொல்றது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சாப்பாடு மட்டும்தான். அதனால அந்த சாப்பாடை வந்து அவங்க வாரி வழங்கி இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி, சிரம் தாழ்ந்த நன்றி. எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க உங்களுக்கு. எல்லாரும் நன்றி. சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பாய்மா.
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.